வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எக் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? வேக வச்ச முட்டை அஞ்சு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதை நம்ம பேஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, டூ டேபிள் ஸ்பூன் மிளகாய் பவுடர், த்ரீ டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு பவுடர். கடாய் நல்லா காஞ்சதும் three tablespoon vegetable oil add பண்ணிக்கிறேன். மூணு மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயம் வதங்குனதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், எடுத்து வச்சுருந்த மசாலா ஐட்டம்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இன்க்ரீடியன்ட் மிஸ் பண்ணியிருப்பேன், பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மசாலா நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வரப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் கன்சிஸ்டன்சி நல்லா இருக்காது. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸ் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழுசாக ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஆட் பண்ணுறப்போ மசாலா நல்லா சார்ந்து வரும். ஸோ சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கிரேவி ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கி சர்வ் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.